சென்னை அண்ணா சாலையில் உள்ள spencer plaza எதிரில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் 6 பெண்கள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்துள்ளனர். பேருந்தின் முன்பகுதி முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. சென்னையில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத அண்ணா சாலையில் அதே பரபரப்புடன் வாகனங்கள் அணிவகுத்து சென்று கொண்டிருந்தன. ஸ்பென்சர் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துக்காக ஏராளமானோர் காத்திருந்தனர். அப்போது மேற்கு சைதாப்பேட்டையிலிருந்து சென்னை சென்ட்ரல் நோக்கி செல்லும் அரசு பேருந்து பேருந்து நிறுத்தம் அருகே வந்தது. திடீரென கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையில் இருந்த வழிகாட்டும் அறிவிப்பு பலகையின் தடுப்பு கம்பியில் பயங்கரமாக மோதியது. இதில் அப்படியே அந்த அறிவிப்பு பலகை பேருந்தின் மீது விழுந்தது. இதில் பேருந்தின் முன்பக்கம் முழுமையாக சேதமடைந்தது. ஓட்டுநரும் பயணிகளும் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அபாய குரல் எழுப்பினர். இந்த சத்தம் கேட்டு பேருந்து நிறுத்தத்தில் இருந்த மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். தடுப்பு கம்பியில் மோதிய பேருந்தை ஓட்டுநர் தன் சாமர்த்தியத்தால் நிறுத்தினார். இந்த விபத்தில் 6 பெண்கள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசாரும் பொதுமக்களும் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை 108 ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த விபத்தால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விபத்தில் சிக்கிய அரசு பேருந்தை அங்கிருந்து அகற்றும் பணி நடந்தது. இதனால் 1 மணி நேரத்திற்கு பிறகே அண்ணா சாலையில் போக்குவரத்து சீரானது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.